அன்பார்ந்த மீனராசி நண்பர்களுக்கு இந்த வருஷத்துல உங்களுக்கு சுப யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்க போகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கும் சங்கடங்கள் வராமல் இருப்பதற்கும் சனியின் பாதிப்புகள் செலவுகள் இல்லாமல் இருப்பதற்கும் நீங்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை பரிகாரம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் அடியேன் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தில் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும், குறிப்பாக ஆரோக்கிய செல்வத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற பிரார்த்தனையோட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பகிர்வதில் அடியனுக்கு பெருமை, அளப்பற்ற பெருமை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்த வேண்டும்ங்கிற ஒரு குறிக்கோளோட பிரார்த்தனையோட இந்த எபிசோடை நம்ம துவங்குறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி இருக்கக்கூடிய கிரக நிலவரம், அதுக்கப்புறமா கிரக நிலவரம் மாறும் இல்லைன்னு சொல்ல, ஆனால் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஒரு பாயிண்ட் தெரிஞ்சாதான் அதுலேருந்து எப்படி போக போகிறோங்கிறது தெரியும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் வரக்கூடிய கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தா ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியில் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. அதாவது கடந்த ஒரு நாலு மாசமா அஞ்சு மாசமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாசத்துலேருந்து செப்டம்பர் மாசத்துலேருந்து வக்ரகதியில் இருக்கிற குரு பகவானால் பல பேருக்கு சங்கடங்கள் ஏற்பட்டது. சனி பகவானும் குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருந்தார். இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி பன்னெண்டு மணி one one two thousand twenty four ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ரெண்டரை நிமிஷத்துக்கு முன்னாடி, டூ அண்ட் ஆஃப் மினிட்ஸ்க்கு முன்னாடி குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சார். இதனால இந்த வருஷமே சுபிக்ஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் நடுவில் சில சங்கடங்களும் வருது. ஏன்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கையெல்லாம் இருக்கிறதுனால அது அப்புறமா பார்த்துப்போம். ஆரம்பத்தில் கேது பகவான் இந்த வருஷ ஆரம்பத்தில் கேது பகவான் கன்னி ராசியில் வருஷம் முழுக்க இருக்க போகிறாரு. அதே சமயம் இந்த வருஷ ஆரம்பத்தில் சுக்கிரன் விருச்சிக ராசியில் தன் பயணத்தை துவக்கிறாரு. சுக்கிரன் புதன் சேர்க்கை விருச்சிக ராசியில். தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை. சூரியன் செவ்வாய் குருவுடைய ஒன்பதாம் பார்வையில் இருக்கிறதுனால குரு மங்கள யோகத்துடன் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. லாபஸ்தானம் காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷ லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. விரயஸ்தானம் அதாவது பன்னெண்டாம் இடம், அதாவது பன்னெண்டு ராசிகளில் கடைசி ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இந்த ராகு கேது இந்த வருஷம் முழுக்க இந்த ராசியில தான் இருக்க போறாங்க. கன்னி ராசிலையும் மீன ராசியிலையும், சனி பகவான் வருடம் முழுக்க இந்த ராசியில் இருக்க போகிறாரு. குரு பகவான் இந்த வருட ஆரம்பத்தில் மேஷ ராசியில் தன் பயணத்தை துவக்கிட்டு மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே இந்த வருஷ கடைசி வரைக்கும் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. இதுதான் இந்த வருடத்திற்கு உண்டான வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய மற்றும் வருடத்தில் போகக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த வருஷத்தில் ஆரம்பத்தில் தனுசு ராசியில் இருக்கிற சூரியன் சூரியன் செவ்வாய் இந்த வருஷம் ஆரம்பித்து ஒரு பதினஞ்சு நாள்லேயே சூரியன் ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜனவரி மாத கடைசியில் செவ்வாய் பகவான் மகர ராசிக்குள்ளே வராரு, உச்சஸ்தானத்தை அடைகிறார். அதற்கு பிறகு மார்ச் மாதம் அந்த செவ்வாய் பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனியோடு இணையிறாரு. இந்த சனி செவ்வாய் இணைவுங்கிறது வந்து சில சங்கடத்தை மீண்டும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். என்னடா இது ஆரம்பத்திலே நெகட்டிவ் சொல்கிறாருன்னு பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை தான். இப்போவே நம்ம இந்த இந்த எபிசோட் ரெக்கார்ட் பண்ணும்போதே முகக்கவசம் போட்டுக்கோங்கன்ட்டு அரசாங்க வலியுறுத்தல்கள் கேட்டுக்கொண்டு இருக்கோம். அது வந்து மார்ச் ஏப்ரலில் கொஞ்சம் ஆக்ரோஷத்தோடு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதுக்கப்புறம் பாதிப்புகள் குறைய துவங்கும், நன்மைகள் அதிகரிக்க துவங்கும். கடந்த தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷத்தில் எப்படி நம்ம நம்மளுடைய உலக உலகமயமாக்கலுக்கு நம்ம நாட்டை திறந்து விட்டோமோ அது மாதிரி ஒரு வளர்ச்சி இப்பொழுது வரக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதனால் பல பேருக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற வகையில் இருக்குது. இந்த வருஷத்தில் கிரக பெயர்ச்சிகள்னு கேட்டால் ஒரே ஒரு கிரக பெயர்ச்சி தான் மெயின் கிரக பெயர்ச்சி. வருஷ கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே ஒன்றாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பெயர்ச்சி ஆகிறாரு. மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு அது ஒன்று தான் இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த வருஷத்தில் குரு பகவானும் சரி சனி பகவானும் சரி வக்கரகதி அடைவாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கரகதி அடையிறது வந்து மே ஒன்றாம் தேதிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பகவான் வக்கரகதி அடையிறது அக்டோபர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வக்கரக வக்கரகதி அடைகிறாரு. அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் ரிஷபராசியிலே வக்கரகதி அடைந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான், ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரியில தான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு நாலரை அஞ்சு மாதம் அந்த இடத்துல வக்கரகதியில் இருப்பார். அந்த பீரியடில் சில மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சனி பகவான் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் அப்படிங்கிறது வந்து பன்னெண்டு ராசி மக்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் பாசிட்டிவ் சேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகிறது. சரி சார், பாசிட்டிவ் சேஞ்சுங்கிறதுல எங்களுக்கு பணம் வருமா அப்படின்னு கேட்குறதுக்கு உங்களுக்கு மனசில் தோன்றது எனக்கு கேட்குறது. இந்த வருடம் பலருக்கும் almost ninety nine percent of பீப்புளுக்கு இழந்த செல்வாக்கையும் இழந்த செல்வத்தையும் பெறுவதற்குண்டான ஆண்டாக இருக்கும். ஆனால் பாதிப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எப்போ மார்ச் ஏப்ரலில் எப்போ பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கேன். அந்த பிரச்சனை வந்து மறுபடியும் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம முன்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாலுமே அந்த டைமில் தொழில் மந்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. என்ன கொஞ்சம் கட்டுப்பாடுகள் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி நெகட்டிவ் பலன்கள் இல்லாத ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமையக்கூடிய வகையில் இருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வருஷத்துக்கு உண்டான பலன்கள் கூட கூடவே பரிகாரத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். பரிகாரம் எதுக்கு சார்? கஷ்டம் இருந்தால் தானே பரிகாரம் அப்படின்னு கேள்வி வரும். கஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கும் பரிகாரம் இருக்குது. அதாவது வந்ததுக்கு பிறகு காப்பது ஒரு ம மருந்துன்னா வருமுன் காப்பதும் ஒரு மருந்து தான். எப்படி நம்ம கொரோனா காலத்தில் நமது நாடு பாரத தேசம் எல்லா நாட்டுக்கும் வருமுன் காக்கும் கோவிட் அந்த மருந்தை கொடுத்ததோ அது மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் வரக்கூடிய சங்கடங்களிலிருந்து உங்களையும் என்னையும் தற்காத்து கொள்வதற்குண்டான பரிகாரத்தையும் சேர்த்து கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குங்கிற பலாபலன்களை ஆராய்வோம். மீன ராசி. அன்பார்ந்த மீனராசி நண்பர்களுக்கு இந்த வருஷத்துல உங்களுக்கு சுப யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்க போகிறது. நண்பர்களால் நல்வழி காட்டக்கூடிய நல்வழி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டு. இந்த வருஷத்துல உங்களுக்கு நண்பர்கள் மட்டுமே துணையாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் கடந்த சில அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் நண்பர்களுக்கு ஜாமீன் கழுத்து போட்டிருப்பீங்க. அவங்களுக்காக நீங்கள் தண்டம் அழுதிருப்பீங்க. அவங்க கட்டாமல் ஓடி போயிருப்பாங்க, நீங்கள் கட்டியிருப்பீங்க. அந்த நண்பன் தேடி வந்து உங்ககிட்ட பணத்தை வட்டி முதலமாக செட்டில் பண்ணிட்டு போவான். அவனோட வீட்டு பத்திரத்தை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்து, இதை நீ வச்சுக்கோ, என்ன வேணுமோ பண்ணிக்கோ, எனக்கு நான் இதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு பத்து வெத்து பத்திரத்தை கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போவான். அப்பேற்பட்ட நல்ல நண்பனாக வரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீனராசியில் பிறந்தவர்களுக்கு வெற்றி செய்திகள் வருகின்ற ஆண்டாக இருக்கும். காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். ஆனால் பண நஷ்டம் நிறையா இருக்குது. எதுக்கு நஷ்டம் ஆகும்னு தெரியாது. பத்து ரூபா செலவு பண்ண வேண்டிய இடத்துல ஆயிரம் ரூபா செலவு பண்ணுவீங்க.
ஏதாவது ஒரு ஒருத்தர் வருவார் உங்கள் வீட்டுக்கு, சார் நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்ட்டு. நீங்கள் பத்து ரூபா கொடுக்கறதுக்கு நினைப்பீங்க. உங்கள் அப்பா வந்து இல்லை நீ நூறுரூவா கொடும்பார், உங்கள் அண்ணன் வந்து ஒரு இரநூறுவா கொடும்பார். இப்படியே பேசி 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 அது ஆயிரம் ரூபாய்க்கு போட்டு கடைசியில் போனதுக்கப்புறம் தான் தெரியும் அந்த ஆள் உங்களை ஏமாற்றிட்டு போயிருக்காருன்னு. அதனால் ஈஸியாக ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் அந்த பணம் உங்களுக்கு சுப யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் இல்லை, திருமணம் நடப்பதற்குண்டான யோகம், செல்வாக்கு அதிகரிக்கும், மதிப்பு மரியாதை உயரும். நீங்கள் தான தர்மம் பண்ணி உங்கள் பேரை காப்பாற்றிப்பீங்க. நீங்கள் தான தர்மம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க, அடுத்தவங்களின் தே அடுத்தவர்களின் தேவைகளுக்காக உதவிகள் செய்வீர்கள். அதே சமயம் தந்தையின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தந்தை சொல் மிக்க மெந்த மந்திரம் இல்லைன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. அப்பா பேச்சு தட்டாமல் இருக்கக்கூடிய வகையில் இருப்பீங்க. உங்களுடைய தொழில் ரீதியான முதலீடுகள் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் விரைய சனி நடக்கிறது. அந்த விரைய சனி உங்களுக்கு தப்பான வழியில் போகிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துவார். எப்படி ஏற்படுத்துவார்னா, கடனை வாங்கியாவது முதலீடு பண்ணுறேன், கடன் வாங்குவேன் முதலீடு பண்ணுறேன், கடன் வாங்குவேன் முதலீடு பண்ணுறேன்ட்டு தப்பான விஷயத்தில் முதலீடு பண்ணிங்கன்னா, குறிப்பாக எந்த மாதிரி பணத்தில் போடக்கூடாதுன்னா குவிக் மணியில் போடக்கூடாது, சீக்கிரமாக சம்பாதிக்கலாங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. இது ஒன்று தான் உங்களுக்கு இந்த வருஷத்துக்கு உண்டான அட்வைஸ், வேறு எதுவுமே கிடையாது. Quick money is not advisable. Quick money is not for you. நீங்கள் சீக்கிரமாக சம்பாதிக்கலான்ட்டு ஷேர் ட்ரேடிங், குதிரை ரேஸு, ப இது சீட்டு சீட்டு பந்தயம், இப்படி எதுலேயும் போட்டிங்கன்னா அது போகுமே தவிர திரும்பி ஒரு பைசா வராது. அதனால் நஷ்டத்தை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நல்லதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நஷ்டத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. எதில் நீங்கள் கால் வைக்கிறீங்க? நீங்கள் நஷ்டத்தில் கால் வச்சா உங்களை அதை இழுத்துன்னு போகும். நல்லதில் கால் வச்சா சுப யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும், பண வருமானம் ஏற்படுகின்ற ஆண்டாகும், வெற்றி தரக்கு வெற்றி செய்திகளை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும், பூமி முதலீடு செய்யறதுக்கு உண்டான ஆண்டாக இருக்கும். ஸோ எதை நீ எதை சூஸ் பண்ணுறியோ அது உனக்கு தர. அதாவது ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நீ எதுவாக பார்க்கிறாயோ அதுவாக இருப்பேன் அப்படின்ட்டு. அது மாதிரி நீ எதுவாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறியாகோ, எதுவாக இருக்கணும்னு நினைக்கிறாயோ அது மூலமாக உங்களுக்கு நல்லதோ கெட்டதையோ தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல நண்பர்களின் உதவி கிடைக்கும், நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய ஆண்டாக இருக்கும். இன்ஃபேக்ட் இந்த ஆண்டு உங்களுக்கு நண்பனாக வரக்கூடியவர்கள் உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக முன் ஜென்மத்தில் நண்பர்களாக இருந்தவர்கள். அதே சமயம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கும் இதே மாதிரி ஒரு அமைப்பு வருது. அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட, மீன ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் செலவுகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். நீங்கள் எதை சொன்னாலும் அதில் உடனே உங்கள் தலைமை என்ன சொல்லும், உங்கள் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லும்னா, இதை இப்படி பண்ணுங்க அப்படி. நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்ஜெட் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க அதை வந்து பத்து லட்ச ரூபா பட்ஜெட்டாக மாற்றி உங்களை அந்த ஏரியா ஃபுல்லாக நீங்கள் செலவு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இதனால் கையிருப்பு கரையும், கடன் அதிகரிக்குமே தவிர உங்களுக்கு லாபம் ஏற்படுமா அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய எண்ணத்தை பொறுத்து. மனசில் நல்லது நினச்சி சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். மனசில் ஏதாவது ஒரு விஷயத்தை அஜெண்டா வச்சுக்கிட்டு வேலை பண்ணினீங்கன்னா அந்த அஜெண்டா எதிர்மறை அஜெண்டாவாக திரும்பி வருமே தவிர நல்லது வராது. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசியில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நல்ல எண்ணத்தோடு செயல்படுங்கள். நல்ல எண்ணங்கள் உங்களை தேடி வரும். அதே சமயம் இந்த வருஷம் முழுவதும், அதுவும் குறிப்பாக July, August, September, October, November இந்த மாதங்களில் சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு சில நல்ல செய்திகள் வருவதற்கும் செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். ஆனால் குரு உங்களுக்கு செலவை ஏற்படுத்துவார். குடும்பத்தில் சுபிக்ஷத்தை கொடுக்கறதுக்காக செலவை ஏற்படுத்துவார். அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கும் சங்கடங்கள் வராமல் இருப்பதற்கும் சனியின் பாதிப்புகள் செலவுகள் இல்லாமல் இருப்பதற்கும் நீங்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. அதே சமயம் மகாலட்சுமி தாயாரை வணங்குங்கள். அதாவது பில்வாஷ்டகம், லிங்காஷ்டகம் இதை ரெண்டையும் டெய்லி தினமும் சொல்லிட்டு வாங்க. லிங்காஷ்டகம் சொல்வதன் மூலமாக லிங்கத்தை சிவனை வழிபட்டது மட்டுமல்லாமல் அம்பாளை, அதாவது மகாலட்சுமியை வழிபட்ட பலனும் கிடைக்கும். முடிஞ்சதுன்னா வில்வ மரம் வீட்டில் வளர்த்து அந்த வில்வ செடியிலேருந்து வரக்கூடிய மரத்திலேருந்து வர அந்த வில்வ இலைகளை மாலையாக கட்டி தினமும் சிவனுக்கும் மகாலட்சுமிக்கும் சாற்றி வழிபடுங்கள். இதில் ஒரு விஷயம் என்னன்னா, வில்வ மாலையை வந்து இன்றைக்கி சாத்தின மாலையை எடுத்து இன்றைக்கி சாயந்தரம் ராத்திரியோ இல்லை அடுத்த நாள் காத்தாலையோ அந்த அடுத்த நாள் காத்தால வரத்துக்கு முன்னாடி இந்த மாலையை எடுத்துட்டு அதை திருப்பி அலசிட்டு தண்ணியில் அலசிட்டு மறுபடியும் அதையே மாலையாக சாத்தலாம். நிர்மால்ய தோஷம் கிடையாது. ஆறு மாதம் வரை வில்வ இலைக்கு வில்வ மாலைக்கு நிர்மால்ய தோஷம் கிடையாது. நிர்மால்ய தோஷம்னா என்ன? சாத்தின மாலையை எடுத்துட்டா அது நிர்மால்யம்னு பேர். அதாவது அந்த அதை வந்து நார்மல் பூவாக இருந்தால் தூக்கி போட்டுருவோம். ஆனால் இந்த வில்வ மாலைக்கு நிர்வா நிர்மால்ய தோஷம் கிடையாது. போட்ட மாலையவே அலசிட்டு தண்ணியில் அலசிட்டு திருப்பி போடலாம். அடுத்த நாளும் எடுத்து இப்படியே பண்ணலாம். இப்படி செய்வதன் மூலமாக மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் உலகத்தின் உச்சிக்கே உங்களை கொண்டு போய் அமர்த்தக்கூடிய ஆற்றலை அந்த பரமசிவன் பரமாத்மா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் இந்த வருடம் அநேக விதமான அபரிமிதமான அனுகூலமான பலன்களும் சௌவ சகல சௌபாகியமும் சௌபாகியங்களும் ஏற்படும் என்பதை சொல்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வருடாந்திர பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இது நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். அதனால தான் இப்போ நம்ம சொல்லலை. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும் என்றால், இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது பொதுவான பலன்தான். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், நீங்கள் உங்களுடைய பர்த் சார்ட்டுக்கு உங்களுக்கு பலன்கள் அறிய வேண்டும். இந்த வருஷம் எப்படி இருக்கும் சார், இந்த வருஷம் நாங்கள் எப்போ ஜாகிரதையாக இருக்கணும், எப்போ சங்கடமாக இருக்க இருக்கும், எப்போ நல்லா எங்களுக்கு பண வரவு ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறவங்களும் ஆசைப்படுறவங்கெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கிற, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, உங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்பாதீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயர், உங்களுடைய அப்பாவின் பெயர், அப்போ சன் ஆஃப்னு போட வேண்டாம். உங்கள் பேர் என்னவோ எக்ஸ் ஒய் அப்படின்னா எக்ஸ் அண்ட் ஒய்ன்னு சேர்த்து போடுங்க. பிரகாஷ் நரசிம்மன்னு போடுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய பிறந்த தேதி, எந்த எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த மாதம் எந்த வருஷம் பிறந்தீங்க, எத்தனை மணிக்கு பிறந்தீங்க, நீங்கள் பிறந்த நேரம் மற்றும் பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த ஐந்து விவரங்களை உங்கள் பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்போ இருக்கிற ஊர், இந்த ஐந்து விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியேனின் மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்ன கேள்வி கேட்கணும், பொதுவான கேள்வியாக இருக்கணும். நீங்கள் வந்து எனக்கு வந்து எல்லா விழாவாரியும் உங்கள் கஷ்டத்தை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. கஷ்டம் இருக்கிறதுனால தான் எங்ககிட்ட கன்சல்ட் பண்ண வரீங்க. அதனால் உங்களுடைய ஒரு ஒன் ஒன் வேர்டில் உங்கள் கேள்வி இருந்தால் போதும். எனக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா கன்சல்டேஷன் சார்ஜோட உங்களுக்கு பலன்கள் சொல்லுவதில், தனிப்பட்ட ஆடியோ அனுப்புவதில் அடியேனுக்கு பெருமை. அதை சொல்கிறதுனால உங்கள் வாழ்க்கையை அடுத்த வருஷம் நீங்கள் திருத்திக் கொள்வதற்கும் திருப்திப்படுத்திக் கொள்வதற்கும் வாய்ப்பு ஏற்படும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமோகமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.